நம்மளோட முகம் நல்லா பளபளப்பாக தெளிவாக ஸ்கின் க்ளோவாக இருக்கணும் அப்படின்னா, கரும்புள்ளிகள் எதுவுமே இல்லாமல் நல்ல தெளிவான ஸ்கின் டோனோடு இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து கசகசா இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதோட கொஞ்சம் தயிர் சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு முகத்தில் அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அது காஞ்சதுக்கப்புறம் நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா கழுவுனீங்கன்னா உங்கள் ஃபேஸ் பார்க்குறதுக்கு நல்ல ஈவன் டோனோட ரொம்ப க்ளோவாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், நம்மளோட கலரை இந்த மாதிரி ஃபேஷியல் பண்ணுறதாலேயோ face pack போடுறதுனாலையோ நமக்கு கலரை இம்ப்ரூவ் பண்ண முடியாது. நம்மளோட நேச்சுரல் கலர் என்னவோ அதை தான் நம்மளுக்கு கொடுக்கும். நல்லா ஸ்கின் வந்து பளபளப்பாக ஒரு ஈவன் டோனோடு இருக்கும். கொலாஜின் அதிகரிக்கும் ஃபேஷியல் இந்த மாதிரி பண்ணுறதுனால. யாரும் கலரை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எதையுமே ட்ரை பண்ண வேணாம். நம்ம பளிச்சுன்னு இருக்கணும். அதோட நம்ம முகத்துக்கு இந்த மாதிரி face pack போடுறதுனால நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும். முகத்தில் நம்ம கண்ணுக்கு கண்ணில் இருக்க ஹீட்லாம் நம்மளுக்கு வந்து குறையும். ஆனால் ஸ்கின்னில் நான் உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து அதிகமாக ஃபேஸ் பேக்லாம் போட்டு ரொம்ப நேரத்துக்கு விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஒரு டென் மினிட்ஸ் தான் எல்லாத்துக்குமே கரெக்டு. அதுக்கு மேலே வச்சுக்கக்கூடாது. Half an hour one hour வச்சுருந்தா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு வச்சுக்காம ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் தான் வச்சுக்கணும். face pack என்ன போட்டாலும் போட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணியில் கழுவிட்டு, இன்னும் சொல்லணும்னா நம்ம வந்து கழுவுனதுக்கு அப்புறமா சுடு தண்ணியில் நம்ம வந்து ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதில் மஞ்சத்தூளோ இல்லை துளசி, புதினா இந்த மாதிரி எதையாச்சும் போட்டு நம்ம ஆவி பிடிச்சோன்னா இன்னும் நம்ம ஸ்கின்னு வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளோட ஸ்கின்னில் உள்ள போர்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னா இந்த க்ரீம் எல்லாம் உள்ளே போயிட்டு அப்படியே அடைச்சிட்ருக்கோம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஆவி பிடிக்கும்போது அந்த அழுக்கு எல்லாமே வெளியில் வந்ததுக்கப்புறம் இன்னும் நம்ம நல்லா பளிச்சுன்னு தெரிவோம். நம்ம ஸ்கின் அழகாக இருக்கணும், நல்லா க்ளோவாக இருக்கணும், பளிச்சுன்னு தெரியணும், நல்லா சீக்கிரமாகவே கலராகணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய விலை கொடுத்து நிறைய கெமிக்கல் ப்ராடக்ட் வாங்குறாங்க. அதை வாங்கி ஃபேஸில் அப்ளை பண்ணி ஏதாச்சும் சைட் எஃபெக்ட் வந்துச்சுன்னா திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறோம். அந்த மாதிரி கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக கிடைக்கிற நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்மளோட ஸ்கின்னை நம்ம அழகாக்கிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம என்ன தான் நம்மளை அழகாக்கிறதுக்காக கண்ட க்ரீமை போடுறது, நம்ம ரெ நேச்சுரல் ரெமடிஸாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம வெளியில் அப்ளை பண்ணுறதுனால நம்ம வந்து ஸ்கின் வந்து க்ளோவாகவோ பளிச்சுன்னு ஆயிடாது. நம்ம உள்ள நல்ல சத்தான உணவை எடுத்துக்கணும், நல்லா தண்ணி நிறையா குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணின்னா அதை கரெக்டாக சரியான நேரத்துக்கு குடிச்சிக்கணும்.
கரெக்டான நேரத்துக்கு தூங்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கும், நம்ம பளிச்சுன்னு தெரியும். நம்ம உள்ளே எதுவுமே சத்தாக எடுத்துக்காமல், சரியான தண்ணி குடிக்காமல், சரியான நேரத்துக்கு தூங்காமல் இருந்தோன்னா நாம் வெளியில் பண்ணுற எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கணும்னு நினைக்கிறவங்க வெளியில் என்ன க்ரீம் போடணும் அப்படிங்கிறத யோசிக்காமல் நம்ம உள்ளே சாப்பிட்றது ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கிட்டாலே நம்ம அழகாக க்ளோவாக இருக்கலாம். ஓகே, நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல டிப்ஸோடு மீட் பண்ணலாம். Bye friends.